Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதிக்கிட்ட வந்து தமிழ் பாப்பா வந்து நேரில் வந்து கேட்குறாங்க, என் அம்மாவை வந்து எப்படியாவது வந்து மீட்டு கொடுங்க, இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நானும் சரி அம்மாவும் சரி இனிமேல் வந்து தலையிட மாட்டோம், நீங்கள் ஆதி அப்பாவை வராட்டியும் பரவாயில்ல வாசு அப்பாவை வாங்கன்னு எமோஷ்னலாக கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அறிவு வந்து செம கோவத்தில் வந்து பாரதி மேலே வந்து இருக்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க ஆதி முன்னாடி. பாத்தியா ஆதி வேண்டாம் வேண்டான்னு சொன்ன அந்த பாரதியை வந்து நீ எவ்வளோ தூரம் ஆசைப்பட்டு அவளே வந்து நம்ம குடும்பம் வந்து வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி போனதுக்கப்புறமா நீ அவளை தேடி போயிட்டு வந்து உன் அம்மாவை வந்து இப்படி வந்து விட்டுட்டியே, உனக்கு கொஞ்சமாவது நியாயமா? நீ பண்ணது சரியா? அந்த பாரதினால் வந்து இப்போ பாரு எந்த நிலைமையை கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருக்கீங்கன்னு. நீ இப்போ வந்து கஷ்டப்படுறத பார்க்க எனக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஒரு மாமாவா நான் வந்து ரொம்ப நிறைய தப்பு பண்ணியிருக்கேன் தான், நான் இல்லைன்னு சொன்னல. ஆனால் அதுக்காக எக்காரணம் கொண்டும் வந்து என் அக்கா வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போகணுன்னு ஒரு நாள் கூட நான் நினச்சது கிடையாது. இப்போ பாரு மொத்த சொத்தையும் என்கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து என் பேரில் எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ என்ன பிரயோஜனம்? என் கூட வந்து என் அக்கா இல்லையேன்னு நினைக்கும் போது எனக்கு எவ்வளோ கவலையாக இருக்குது தெரியுமா? ஆனால் நான் உன்கிட்ட வந்து ஒன்று மட்டும் சொல்கிறேன், மற்றபடி நான் உன்கிட்ட வந்து எதுவும் பேசணுன்ட்டு வரல. ஆனால் பாரதியை மட்டும் வந்து எந்த காலத்துலையும் எப்போதும் மன்னிச்சிடாத. அவள் வந்து கொஞ்சமும் இல்லை நிறையவே வந்து அக்காவுக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. அழகர் அப்போ தான் பேசுகிறாங்க, என்னடா அவ அவ்வளோ தூரம் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, நீ ஒரு வார்த்தை கூட பாரதிக்கு ஆதரவாக பேசாமல் இருக்கியே அப்படின்னு கேட்டப்ப, என்ன பேச சொல்கிற, அவர் பேசுனதெல்லாம் சரியாக தானே பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரே வார்த்தையில் பேசிட்டு தனியாக போயிடுறாப்புல. போயிட்டு வந்து ரூமில் வந்து அவங்க அம்மா சாரதாம்மா புடவையே நகை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பார்த்துக்கிட்டு எமோஷ்னலாக வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். பாரதி மேலே வந்து எவ்வளோ தூரம் வந்து கோவத்தோடு இருக்கான் ஆதி, அவனை நம்ம எப்படி அழைச்சிட்டு போக போகிறோம்னு எனக்கு சுத்தமாக தெரியல அப்படின்னு அழகரும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்காக வந்து நம்ம பாரதியை வந்து அப்படியே விட்டுற முடியுமா, எப்படியாவது ஆதி மனசை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் தான் ஊர்லேருந்து வந்து பவித்ரா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஆதியை எவ்வளோ சீக்கிரம் அழைச்சிட்டு வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அழைச்சிட்டு வாங்க, அப்போ தான் எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் பவித்ரா வந்து தமிழ் வந்து இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாது, நான் போய் வந்து அப்பா கிட்டே போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பி இங்கே வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து சாரதா ஃபோட்டோ முன்னாடி பார்த்துட்டு, என் பாட்டி என்னை மன்னிச்சிருங்க, எங்கள் அம்மா செஞ்சது தப்பு தான், நான் வந்து வேணும்ன்ட்டு எதுவும் செய்யணும்னு நினைக்கல, அது ஏதோ வந்து தெரியாமல் அம்மா வந்து குழம்பிட்டாங்க, அதுக்காக வந்து நீங்கள் தான் வந்து எங்கள் கூட இருந்து அம்மாவை வந்து எப்படியாவது மீட்டு தரணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியப்பா நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதே, உங்களுக்கு வந்து அம்மான்னா எவ்வளோ பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். சாரதா பாட்டியை வந்து நாங்கள் வந்து இப்போ இல்லைன்னு நினைக்கிறத விட நீங்கள் நினச்சி கஷ்டப்படுறது எனக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் நான் உங்ககிட்ட வந்து ஒன்றே ஒன்று கேட்குறேன், எனக்காக வந்து ஒரே ஒரு தடவை மட்டும் அம்மாவை வந்து பாருங்கள். அம்மாவை வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா வந்து கஷ்டமாக இருக்குல்ல பார்க்க, எனக்கு இருக்கிறது இப்போ வந்து அம்மாவும் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது வந்து நீங்களும் இங்கே வந்துட்டீங்க, அம்மாவும் அங்கே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் என்ன தான் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆதி அப்பாவாக வரலைன்னா கூட பரவாயில்ல, எனக்கு புரியுது உங்களோட கோவத்தை. ஆனால் வாசு அப்பாவாக வந்து ஒரே ஒரு தடவை அம்மாவை வந்து பார்த்துட்டு எப்படியாவது வந்து காப்பாற்றி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து வரவே மாட்டோம், நானும் அம்மாவும் தனியாக உங்களை விட்டு பிரிஞ்சு கூட போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் அழகர் வந்து கண் கலங்குறாங்க. இப்போ கூட வந்து ஆதி மனசு மாறவே மாறலையா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் தமிழ் கையை இப்படி பிடிச்சிட்டு வந்து உனக்காக வரேன் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தலையை தடவி கொடுத்துட்டு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. சரி வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல வேளை தமிழ் வந்துட்டா, தமிழ் மட்டும் வராமல் இருந்திருந்தா, பவித்ரா நீ அழைச்சிட்டு வராமல் இருந்தால் ஆதி மனசை வந்து மாற்றிருக்க முடியும்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம்தான் வந்து அழகர்கிட்ட வந்து ஆதி வந்து சொல்கிறாங்க, எதுக்காகடா வந்து நீ பாரதி மேலே வந்து இவ்வளோ தூரம் கோவத்தோடு இருக்க, அவங்க செஞ்சது தப்பு தான், நான் ஒன்றும் சரின்னுலாம் சொல்ல வரல, ஆனால் எவ்வளோ தான் நாங்கள் சொல்லியும் கேட்கவே மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் ஒருத்தங்களுக்கு ஒரு மதிப்பு வந்து தெரியவே மாட்டேங்குது. என் அம்மா வந்து ஒவ்வொரு தடவையும் என்னை இந்த வீட்டில் வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நான் அவ்வளோ தூரம் வந்து கூப்பிட்றேன், அவங்க வந்து என்கிட்ட வந்து பேச மாட்டேங்கிறாங்கன்னா அப்போ நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பேன்னு உனக்கு புரியுதுல்ல அப்படின்னோடனே, ஏன்டா அதுக்காக வந்து பாரதியை அப்படியே விட்டுற முடியுமா என்ன அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு மன்னிக்கலாம், அதாவது ஒரு தப்பை ஒரு தடவை செஞ்சால் சரி, ரெண்டு தடவை செஞ்சு செஞ்சுக்கிட்டே இருந்தால் நானும் மன்னிச்சுக்கிட்டு இருந்தால் நானும் மனுஷன் தானே, இதுக்கு வந்து ஒரு முடிவே இல்லாமல் போயிடும், என்னால் எந்த காலத்துலேயும் பாரதியை வந்து மன்னிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நானும் அவங்களோட சேர்ந்து வாழ போகிறதும் கிடையாதுங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் இனிமேல் என் வாழ்க்கையில் என்ன ஆக போகுதுங்கிறது, என் அம்மாவே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக அவர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, அந்த சமயத்தில் தான் இங்கே தர்மலிங்கத்துக்கு வந்து ஃபோன் பண்ணி அறிவு வந்து சொல்கிறாங்க, என்ன நடக்குது, ஆதி வேற கிளம்பி வரப்போகிறான்னா எப்படியாவது வந்து தடுத்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆல்ரெடி நான் ஆளெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கப்ப, சூப்பருங்க போங்க, வேறு லெவலில் நீங்கள் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நம்ம நிச்சயமாக வந்து இந்த ஆதியும் சரி அழகரையும் பாரதி எல்லாரையும் வந்து ஒரே சமயத்தில் வந்து பழி வாங்கிடலாம் அப்படின்னு சிரிக்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.